Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ட்ரெயினில் வந்து டிக்கெட் புக் பண்ணுவோம். சில பேர் வந்து புக்கிங் வந்து tatkalல போடுவாங்க, சில பேர் கன்ஃபர்மேஷன் ஆயிரும். ஆனால் நிறையா பேர் எல்லாருக்குமே வந்து சீட்டு கிடைக்காம இருக்கும். இனிமேல் IRCTCயில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரயில்களில் இனி இவர்களுக்கு மட்டும்தான் வந்து லோயர் பர்த் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது யார் யாருக்குன்னா, முன்பு லோயர் பர்த் கேட்கும் பெரும்பாலான நபர்களுக்கும் அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இனி யாருக்கெல்லாம் லோயர் பர்த் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாமே வந்து railway வந்து புதிய இதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, ரயில்களில் முன்பதிவு செஞ்சு பயணிக்கும் லட்சக்கணக்கான பயணிகளின் முதல் தேர்வு லோயர் பர்த்து அல்லது சைடு லோயர் பர்த்து தான் இருக்கும். ஏன்னா ஜன்னல் ஓரத்தில் இருப்பதோடு ஏறி இறங்குவதற்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறனால அவங்க வந்து முன்பதிவின் போதே பலரும் வந்து இந்த லோயர் பர்த்தை தான் வந்து அவங்க சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் பேருந்துகளில் நம்முடைய இருக்கைகளை உறுதி செய்து முன்பதிவு செய்வது போல் ரயில்களிலும் நாம் விரும்பிய இருக்கைகள் வந்து வழங்கப்படுவதில்லை. ரயில் பெட்டிகளை நிரப்புவதற்கான வரைமுறைகளை பின்பற்றிய ஒவ்வொரு பயணிக்கும் வந்து முன்பதிவும் அவர்களுக்கான இருக்கையும் வந்து உறுதி செய்யப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு IRCTCலேருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து முன்பு லோயர் பர்த் கேட்கும் பெரும்பாலான நபர்களுக்கு அதை வழங்கப்பட்டு அப்படிங்கிறனால, ஆனால் இனி யாருக்கெல்லாம் லோயர் பர்த் கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சில ரூல்ஸ் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு லோயர் பர்த்தில் வந்து முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு IRCTC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்திய railway உள்ள வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளின் பயணத்தை மேலும் வசதியாக வந்து மாற்ற இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும், இதன்படி ஸ்லிப்பர் வகுப்பில் வந்து 4 இருக்கைகள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 2 டயர் மற்றும் 3 டயர் ஏசி பெட்டிகளில் தலா 2 இருக்கைகள் ஒதுக்கப்படும் என்றும், அதில் மாற்றுத்திறனாளிகளும் அவர்களுடன் பயணிப்பவர்களும் அமரலாம் அப்படிங்கிற அந்த ரூல்ஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளைப் போல் மூத்த குடிமக்கள்களுக்கும் முன்னுரிமை அடிப்படையில் ஸ்லீப்பர் வகுப்புகளில் 6 முதல் 7 லோயர் பர்த்களும், 3 டயர் ஏசி பெட்டிகளில் 4 முதல் 5 லோயர் பர்த்துகளும், 2 டயர் ஏசி பெட்டிகளில் 3 முதல் 4 லோயர் பர்த்துகளும் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் கர்ப்பிணிகளுக்கும் வந்து லோயர் பர்த் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மூத்த குடிமக்கள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கு மேல் பர்த் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் டிக்கெட் பரிசோதகரை அணுகி லோயர் பர்த் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு வந்து இந்திய railway துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இனிமேல் வந்து எல்லாருமே வந்துட்டு லோயர் பெர்த் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது. இந்தியன் ரயில்வேலே சில ரூல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்காக மட்டும்தான் வந்து இந்த லோயர் பெர்த் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு IRCTCலேயே வந்து சொல்லிட்டாங்க. அதாவது இந்திய ரயில்வேவே சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து நிறையா பேர் வந்து ரயிலில் போகும்போது இந்த ரூல்ஸை வந்து கடைபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவெலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.